வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் 6th unit 1 term 2 இன எழுத்துக்கள் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் சாப்டர், அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கிற பருவம் 1, அப்புறம் அதனுடைய இயல்களுக்கான இலக்கணம் வந்து முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்க, முன்னாடி வீடியோஸில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. எதுவுமே நம்ம பேசிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். அதனால் மொதல் பேசிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து 6th ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்கலாம், அதே சேம் டைம் டி குரூப் எக்ஸாமுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, அதாவது ஒரு சில எழுத்துக்கள் வந்து நம்ம சொல்லும் போது அந்த ஒரு ரெண்டு எழுத்துக்கள் வந்து சொல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரே மாதிரியான சவுண்ட்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி அதனுடைய பிறக்கிற இடம். இப்போது எழுத்துக்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வல்லின எழுத்துக்கள் வந்து மார்பிலிருந்து பிறக்குது, மெல்லின எழுத்துக்கள் மூக்கிலிருந்து பிறக்கிறது, இடையின எழுத்துக்கள் வந்து கழுத்துலேருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெரும்பாலும் வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் தான் இணை எழுத்துக்களாக வரும். மொதல் மெல்லின எழுத்துக்கள் வந்த பிறகு தான் நமக்கு வல்லின எழுத்துக்கள் வருது. அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். திங்கள், இங்கன்றது மெல்லின எழுத்து, இக்குன்றது வல்லின எழுத்து, இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இடையின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த அறம் அது ஒரே இனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நமக்கு உயிர் எழுத்துக்கள்லையுமே இந்த மாதிரி இருக்குது. குறிலுக்கு நெடில் ரெண்டுமே இணையாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்கு ஆ, ஈக்கு ஈ. ஆனால் ஐக்கு வந்து அதனுடைய நெடில் எழுத்து, சாரி குறில் எழுத்து இல்லை. அப்போ ஐக்கு குறில் எழுத்து எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ. அவுக்கு குறில் எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உ. இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த உயிரெழுத்துக்கள் வந்து நார்மலாக ஒரு வார்த்தையில் வராது. அதாவது அலைப்படை அப்படின்றதுல தான் இந்த மாதிரி உயிர் எழுத்துக்கள் வந்து வரும். அதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. தூவும் தூ ஊ, அதில் ஊ வந்து நெடில் ஊக்கு பக்கத்தில் குறில் ஊ வந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. ஓ ஓதல், அதாவது இந்த மாதிரியான இது வந்து அளபடையில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் பின்னாடி கிளாஸில் பார்க்குவீங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.